சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் நம்பியாரூரன் என்கிற சுந்தரர் இயற்றிய பதிகம் திருக்கோளிலி பதிகம் காண்போம். சுந்தரர் தன் மனைவி பரவை நாச்சியாரோடு திருவாரூரில் அடியவர்களுக்கு அன்னம் ப பரிபாலனம் செய்து வருகின்றார். அவ்வாறு செய்வதற்கு வேண்டிய உணவுப் பொருட்களை நெல், அதாவது நெல், மற்ற எல்லா சமையலுக்கு வேண்டிய அனைத்து பொருட்களையும் குண்டையூரில் ஒரு குண்டையூர்கிழார்னு ஒருவர் இருந்தார் பக்கத்தில். அவர் தான் அனுப்பி வைப்பார் நெல்லெல்லாம். அப்படி அனுப்பி வைக்கக்கூடிய அந்த குண்டையூர்கிழாருக்கு ஒரு தடவை விளைச்சல் இல்லாமல் நெல் கொடுக்க இயலாமல் போய்விட்டது. அப்பொழுது அவர் மனமுருகி, நான் சுந்தரருக்கு எவ்வாறு அனுப்புவேன் என்று கேட்டதற்கு இறைவன், கவலைப்படாதே, உனக்கு வேண்டிய அளவுக்கு நெல்லை நான் அளிக்கிறேன் என்று குண்டையூரில் நெல் மழை பொழிய வைத்து நெல்லையே ஃபுல்லாக கொட்டி தீர்த்து விட்டார். அவ்வளவு நெல்லையும் வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் சுந்தரருக்கு ஆள் அனுப்புகிறார். நெல் இருக்குது, இப்போ கொடுத்து அனுப்புறது எப்படின்னு. அப்பொழுது சுந்தரரும் அவர் நேராக வந்து பார்த்து எவ்வளோ நெல் இருக்குன்னு பார்க்கலான்னு வந்து பார்த்தாக்கா மலை போல் குவிஞ்சிருக்கு நெல். அதை எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு தெரியாமல், சரி இதுக்கும் வழி பண்ணுறேன், கோளிலி பக்கத்தில் கோளிலி சிவன்கிட்ட போய் வேண்டுறார். பெருமானே, எனக்கு வேண்டிய அளவுக்கு இரு அடியார்களுக்கு உணவு அமுது அளிக்க நெல் கொடுத்துட்டானா அது எப்படி கொண்டு போய் சேர்க்குன்னு தெரியலையே, நீ தான் எப்படி என்ன பண்ண கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வழி ப வழி பண்ணணும், ஆளை அனுப்பி எதனா எடுத்து கொண்டு வந்து எனக்கு திருவாரூரில் சேர்க்கணுன்றாரு. அப்பொழுது பாடிய பாடல் பதிகம்தான் இது. பதிகம் காண்போம். வண்டமரும் குழலாள் உமை நங்கையோர் பங்குடையாய் விண்டவர்தம் புறமூன்றெறி செய்த வெம்வேதியனே, தெண்டிரை நீர்வயல் சூழ் திருக்கோளிலியம் பெருமான் அண்டமதாய அண்டமதாயவனேயவை அட்டி தரப்பணியே. வண்டுகள் விரும்பும் கூந்தலை உடையவளாகி உமை என்னும் நங்கையை ஒரு பாகத்தில் உடையவனே, பகைமை கொண்டவர்களது முப்புறத்தை எரித்த எங்கள் அந்தணனே, தெளிந்த நீரை உடைய வயல்கள் சூழ்ந்த திருக்கோளிலில் எழுந்தருளிருக்கும் எம்பெருமானே, உலகெல்லாம் ஆகியவனே, அடியேன் குண்டையூரில் சில நெல்லு பெற்றேன், அவைகளை என் இல்லத்தில் சேர்க்கும்படி எனக்கு ஆள் இல்லை, எனவே அவைகளை அங்கு சேர்ப்பித்து உதவ நீர் அவர்க்கேனும் கட்டளை இட வேண்டும் என்று திருக்கோளிலியம் பெருமானுக்கு ஒரு விண்ணப்பம் செய்வதாக அமைந்த பதிகம் இது.